நான் சொன்ன வேலையை நீ முடிச்சியா இல்லையான்னு தெரியல, அதை பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள என்ன போட்டு இப்படி அடிக்கிற? அப்புறம் எதுக்குடா தேவையில்லாம இருநூறு கோடி ரூபாய் கேட்கறான்? என்னடா நடக்குது இங்க என்று வடிவேலு பாணியில் அவன் முகத்தை சுருக்கி கேட்டான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் இடத்துக்கு வந்து என்னையே இவ்வளவு திமிரா பேசுவ என்று சொன்னவன் மீண்டும் அவனை அறைய போன சமயம் கிருத்திகா ஸ்டீஃபனை தடுத்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் கண்ணு முன்னாடியே நீ என்னோட ஹஸ்பண்ட் அடிப்ப? ஏண்டா நீ இந்த அளவுக்கு பண்றியே, இதுக்கு மேல உனக்கு எங்க ராகுல் மேத்தா ஃபேமிலி சைட்ல இருந்து ஏதாவது சப்போர்ட் வரும்னு நீ நினைக்கிற? உன் கனவுல கூட இனிமே அதெல்லாம் நினைச்சு பாத்துறாத. இன்னையோட அதெல்லாம் அடியோட அழிஞ்சு போச்சு. மரியாதையா கொடுத்த பணத்தை திருப்பி கொடு. நீ வேலையை முடிச்சியா இல்லையா அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க வேற ஒருத்தவங்கள வச்சு இந்த பிரச்சனையை டீல் பண்ணிக்கிறோம். நன்றி கெட்ட நாயே என்று சொல்லி அவனை அடிப்பதற்காக கை நீட்டிய சமயம் ஸ்டீஃபன் அவள் கையை மறுத்து பிடித்து கிருத்திகாவின் கன்னத்தில் இப்பொழுது பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். ராகுலால் அந்த இடத்தில் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவன் நிலை கண்டு சிரித்தவன் ராகுலிடம், மரியாதையா எனக்கு செட்டில் பண்ண வேண்டிய பணத்தை செட்டில் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இரு. அதுதான் உனக்கும் நல்லது இவளுக்கும் நல்லது என்று சொன்னவன் தன் ஆட்கள் பக்கம் திரும்பி, டேய் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரூம்குள்ள கூட்டிட்டு வாங்க. இன்னைக்கு இவங்க கிட்ட இருந்து வாங்க வேண்டிய பணத்தை வாங்காம நம்ம இவங்களை இங்கிருந்து அனுப்பக்கூடாது என்று அவன் சொன்னதும் மீண்டும் கோபமான கிருத்திகா ராகுலிடம், ராகுல் நீங்க உடனே நம்ம ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் போட்டு அவங்கள இங்க வர சொல்லுங்க. அவங்க இங்க வந்து இங்க இருக்கிற எல்லா நாய்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணட்டும் என்று அவள் கோபமாக சொன்னதும் ராகுலுக்கும் அதுவே சரி என்று பட்டது. உடனே தனது பாக்கெட்டில் இருந்த மொபைலை எடுத்தவன் தனது ஆட்களுக்கு போன் செய்ய போன சமயம் ஸ்டீஃபனோ அதற்கு வாய்ப்பே கொடுக்காமல் அவனது கையில் இருந்த மொபைலை பிடித்து கீழே போட்டு அடித்து நொறுக்கினான். டே, நாங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்து உனக்கு சிரிப்பு வருதா என்ன? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா எங்களை பார்த்து சிரிப்ப. இதே மாதிரி நாளைக்கு சுரபிக்கும் ஒரு நிலைமை வர வைக்கிறேன்டா, அப்ப தெரியும் என்னுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்குதுன்னு. ஆனா ஒண்ணு, அப்பையும் அவ முன்னாடி நீ இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு நிக்கணும் என்று அவள் விக்ரமை பார்த்து எச்சரிப்பது போல் சொல்ல, சுரபியை அவமானப்படுத்துவேன் என்று சொன்னதில் கோபமான விக்ரம் தன் மனதிற்குள், ஏண்டா ஆல்ரெடி நீ என்னோட பேபியை காயப்படுத்தினதுக்காகத்தான் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த பனிஷ்மெண்ட், மறுபடியும் மறுபடியும் நீயே எதுக்கு உன்னோட சாவுக்கு குழியை தோண்டிக்கிற என்று நினைத்தவாறு மீண்டும் அவர்கள் இருவரையும் பார்த்து நக்கலாய் சிரிக்க ஆரம்பித்தான். ராகுல் அவனது சட்டை காலரை பிடித்து எச்சரிக்கும் விதமாக, டேய் நான் உனக்கு ரெண்டு செகண்ட் டைம் தரேன், என் கண்ணு முன்னாடி நிக்கவே நிக்காத, போயிடு என்று சொன்னவன் தன் கண்களை இறுக மூடி திறந்து பார்க்க அப்பொழுதும் விக்ரம் அவனை பார்த்து திமிராக சிரித்தவாறு நின்று கொண்டிருந்தான். ஐயோ, இவ விக்ரம் சாரை மிரட்டி நம்ம போட்ட காரியத்தையே கெடுத்துருவான் போலையே என்று நினைத்த ஸ்டீஃபன் கிங் உடனே ராகுலை தன் பக்கம் திருப்பி அவன் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். ஏண்டா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்னோட இடத்துக்கு வந்து என்னோட கெஸ்ட் கிட்டேயே இங்க நிக்க கூடாது, வெளியே போகணும், உங்க இஷ்டத்துக்கு அவங்கள வெளியே போக சொல்லி மிரட்டுவீங்க. உங்களை நான் சும்மா விடுறதா இல்லடா என்று சொன்னவன் மீண்டும் அவர்களை அறைய ஆரம்பித்தான். போதும் போதும், அடிக்காதீங்க, அவங்க செத்துட போறாங்க. பாக்குறவங்க எல்லாரும் இவங்க ரொம்ப பாவம்னு நினைச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பாருங்க எல்லார் பார்வையும் எப்படி இருக்குன்னு என்று சொன்னவன் தன் பார்வையாலே ஏதோ ஒரு விஷயத்தை ஸ்டீஃபனுக்கு புரிய வைக்க உடனே அதை கச்சிதமாக கவ்விக்கொண்ட ஸ்டீஃபன் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, உங்க எல்லாரோடைய பார்வையும் எதுக்காக இப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப தெளிவா புரியுது. நாங்க இவங்க ரெண்டு பேரையும் போட்டு இப்படி அடிக்கிறதுனால நீங்க இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப ரொம்ப பாவம்னு தானே நினைப்பீங்க. ஆனா நாங்க எதுக்காக இவங்களை அடிக்கிறோம்னு உங்களுக்கு தெரியாதுல. சொல்றத நல்லா கேட்டுட்டு நான் இவங்களை அடிச்சது தப்பா சரியான்னு சொல்லுங்க என்று சொன்னவன் அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு ராகுல் கிருத்திகா பக்கம் கை காட்டி, இதோ நிக்கிறானே இந்த ராகுல், இவன் டெய்லி இங்க வந்து குடிச்சிட்டு வெளிநாட்டு பெண்களோட கூத்தாடிட்டு தான் போவான். ஆனா இது வரைக்கும் அவன் இங்க வந்துட்டு போனதுக்கு ஒரு தடவை கூட காசு எதுவுமே என்கிட்ட கொடுத்ததே இல்லை. அதனால அது என்ன ஆச்சுன்னு நான் திரும்ப கேட்டதுக்கு ஆள் வச்சு என்னை மிரட்டி பெரிய அராஜகம் பண்றான். அப்படிப்பட்ட இவனை நான் என்ன பண்ணட்டும்? இந்த ராகுல் கிட்ட பணம் கேட்டா இந்த கிருத்திகா என் ஹஸ்பண்ட் மேல எந்த தப்பும் இல்ல, அவ அப்படி தாண்டா பண்ணுவான், நீ கேட்க கூடாதுன்னு சொல்லி என்னை அடிக்க வரா. நீங்களே சொல்லுங்க, இவங்களை நான் சும்மா விடணுமா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க என்று ஸ்டீஃபன் பிளேட்டையே மாற்றி போட்டான். அதை கேட்ட அனைவரது நெஞ்சிலும் ஒரு விதமான அருவருப்பு ராகுல் மீதும் கிருத்திகா மீதும் தோன்றியது. ராகுலுக்கும் கிருத்திகாவிற்கும் தங்களது நிலைமை மிகவும் அவமானமானதாக இருப்பதை உணர்ந்தனர். வெக்கத்தில் கூனி குறுகி தலைகுனிந்து நின்றனர். விக்ரமோ இதையெல்லாம் பார்த்து உள்ளுக்குள்ளெல்லாம் இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் என்றவாறு நக்கலாய் சிரித்து கொண்டே இருந்தான். ராகுலுக்கும் கிருத்திகாவிற்கும் ஸ்டீஃபன் கிங் ஏன் திடீரென இப்படி மாறினான் என்று புரியாமல் முழித்து கொண்டிருக்க அவர்கள் கண்ணில் பட்ட ஒருவன் அவர்களை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினான். அவர்கள் அங்கே நின்று கொண்டிருந்த நந்தகுமாரை பார்த்து விட்டனர். அதுதான் இத்தனை அதிர்ச்சி. உடனே ராகுல் அதை வாய்விட்டு கேட்டும் விட்டான். நந்தகுமார், நீ எப்படி இங்கே வந்த? உன்ன என்றவாறு தனது பேச்சை அவன் பாதியில் நிறுத்த உடனே நந்தகுமார் அவன் முன்னால் கைத்தட்டியவாறு வந்து, என்ன ராகுல், பேசுறத பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்ட? பேசு. என்ன கொல்றதுக்கு ஆள் அனுப்பின, ஆனா எதுவும் நடக்காம நான் நீ என்ன கொல்றதுக்கு அனுப்பின ஆள்கிட்டயே வந்து நிக்கிற, அதுதான் உனக்கு ஷாக்கா இருக்கா வாழ்க்கை ஒரு சக்கரை மாதிரி ராகுல், எப்பவுமே காலம் உன் பக்கமே இருக்காதுல்ல, அது திசை மாறவும் செய்யும். அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்க என்று சொன்னவன் தனக்குள் இத்தனை நாள் இருந்த கோபத்தையும் கவலையையும் இப்பொழுது அவன் முன் கொட்டி தீர்க்க ஆரம்பித்தான். ஏண்டா நீங்க எல்லாரும் என்னை எந்த அளவுக்கு கீழ்த்தனமா நடத்துனீங்க? ஒரு மனுஷ மாதிரியாடா நடத்துனீங்க? நாயை விடலாடா கேவலமா நடத்துனீங்க. ஆனா வெளியே இருக்கிறவங்க கிட்ட மட்டும் எனக்கு ஏதோ பெரிய வாழ்க்கை தியாகம் பண்ண மாதிரி ரொம்ப பெரிய லெவல்ல பில்டப் பண்ணீங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தாண்டா இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிறீங்க. எனக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய வேணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றதுன்னு புரியல என்று யோசித்து தனது பங்கிற்கு ராகுலை அறைந்தான். இதெல்லாம் பார்த்த கீர்த்தி மிகவும் அவமானமாக உணர்ந்தாள். தன் மனதிற்குள் கோபத்தில் கொதித்து எழுந்தாள். ராகுலும் அதே நிலைமையில் தான் இருந்தான். ஆனால் அவனுக்கோ ஒரு விஷயம் மட்டும் புரியவில்லை. இத்தனை நாட்களாக தங்களுக்கு கீழே இருந்த நந்தகுமார் இன்று இத்தனை துணிச்சலாக மாறியது. தனக்கு சாதகமாக இருந்துவிட்டு இப்பொழுது தனக்கு எதிராக மாறிய ஸ்டீஃபன் கிங், மேலும் அங்கு நின்று கொண்டிருந்த ராக்கெட் ராஜா, அர்ஜுனுக்கு கீழ் வேலை செய்த லூசிஃபர் என அனைவரும் ஒன்றாக ஒரே இடத்தில் நிற்கின்றனர். அப்படியென்றால் இவர்கள் எல்லாருக்கும் மேல் ஒரு பிக் ஷாட் இருக்க வேண்டும். யார் அந்த பிக் ஷாட் என்று யோசித்தான். சுரபியை அசிங்கப்படுத்தி பழிவாங்க துடிக்கும் அனைவரையும் ஒவ்வொருவராக விக்ரம் பழி தீர்த்து வருகிறான். இனி அடுத்து அவனுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.